வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி இந்த காணொலியில் அறுசுவை பற்றி பார்க்க போகிறாங்க. அதாவது அந்த 6 சுவைகளுக்கும் ஒரு ஒரு குணம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதலாவதாக துவர்ப்புச் சுவை. இந்த துவர்ப்புச் சுவைக்கு வந்து ஆற்றலை தரும் சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த துவர்ப்புச் சுவை எது எதுலலாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காயில் இருக்குங்க, அதுக்கப்புறம் மாதுளம்பழத்தில் இருக்குது, வாழைப்பூ, இந்த மாதிரி வந்து துவக்கிறது கூடிய பொருட்களுக்கு ஆற்றலை தரும் சக்தி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா கார்ப்புச்சுவை, காரத்தன்மை கொண்டது, மிளகா அந்த மாதிரி. இது வந்து வீரத்தை தரும் சக்தி வந்து கொண்டதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா இனிப்புச்சுவை. இனிப்புச்சுவை இது வந்து வளத்தை தரும் சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாலாவதாக உவர்ப்புச்சுவை, அதாவது உப்புத்தன்மையுடையது. இது வந்து தெளிவை தரும் சக்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஐந்தாவதாக கைப்புச்சுவை, அதாவது வந்து கசப்புத்தன்மை உடையது. இதுக்கு வந்து மென்மையை தரும் சக்தி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆறாவதாக புளிப்புச்சுவை, அதாவது இதுக்கு வந்து இனிமையை தந்து உடலை அழகுற செய்யும் ஆற்றல் இருக்குன்னு சொல்கிறாங்கங்க. இதுதாங்க இந்த அறுசுவையினுடைய குணங்கள். Thank you for வாட்சிங்.